காட்டில் ஒரு சின்ன அணில், பெயர் தீரு. மரத்தில் குதித்து குதித்து விளையாடிக் கொண்டிருந்தது. அடடா, தீரு தவறி ஒரு தேனீ கூட்டைத் தொட்டது. தேனீக்கள் பஸ் என்று பறந்ததும் தீரு பயந்து ஓடிவிட்டது. ஆனா ஒரு தேனீ மட்டும் மெதுவாகச் சொல்லியது, தீரு, நீ மலர்களை பாதுகாத்தா நாங்க உன்னை பாதுகாப்போம். அதற்குப் பிறகு தீரு தினமும் மலர்களுக்குத் தண்ணீர் ஊற்றியது. தேனீக்கள் அதை பார்த்தாலே புன்னகை. தீரு கற்றது, இயற்கையை நேசிச்சா எல்லாரும் நண்பர்களாகிடுவாங்க.